நண்பா கொஞ்சம் லேண்ட் பண்ணிடுங்க நண்பா.
ஆன் பண்ணவா? ரைட் பண்ணு தம்பி. கிங்காங் மடம் ஓட ஆரம்பிச்சிச்சு தம்பி. உன்னோட மைக்கில் கொஞ்சம் மியூட் பண்ணிட்டு ஆன் பண்ணு.
மாமா நான் ரூம்ல இருக்கேன். வீட்டுல யாருமே இல்ல, டிவியும் ஓடல.
ஆனால் என்ன சவுண்ட் அது? டிடிஎஸ் எஃபெக்டோட வருது. தமிழ் ஜெயா தேட்டரோட மோசமான சவுண்ட் அது.
தெரியல மாமா இங்க. ஆஹா, எனக்கு ஆனா எனக்கு எந்த சவுண்டுமே கேட்கல இங்க. என் ரூம்ல தான் இருக்கேன், வீட்டுல யாரும் இல்ல.
ஜி நீங்களே இறக்கி விடுங்க G. G number 4 G, Vasanth G இறக்கி விடுங்க. ஐயோ அக்செப்ட் பண்ண மாட்டாப்லையே. ஐயோ
இறக்கி விடு.
நண்பா இறக்குவோன்னு நீ தான் நண்பா கரெக்டாக இறக்குவ. திடீர்னு வந்து எப்படி நீ இறக்க சொல்கிற? சாவுக்கு காரணம் நானாக போகிறேன்டா. முன்னாடி போகிறாங்களே. இப்போ தான் வண்டி ஓட்டுற பொசிஷனை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மேப்பில் வண்டியே தேவையில்ல.
Defend the mark.
உள்ளே போயிரு, உள்ளே போயிரு நண்பா, உள்ளே போயிரு நண்பா. அவன் உள்ளே போயிட்டாங்க. நம்ம இந்த வாசல் முறை வாசல் வழியாக உள்ளே போயிடுவோம்
Marked a location.
நண்பா எல்லாத்தையும் எடுக்கிறியா நண்பா?
நண்பா.
விட்டுட்டு போகணும் நண்பா.
கண்ணுக்கு கிடைக்கிறத ஃபுல்லாக எடுத்துருவேன் நண்பா. நான் போடுனா போட்டுருவேன்டா அந்த மாதிரிடா. அத்தி வந்துட்டாடா.
புல்லட் டேய் வந்துட்டான்.
இரு நண்பா. நண்பா
போட்டாங்கடா. நண்பா பக்கத்துல டப்பு டப்பு டப்புன்னு தூக்குறாங்க.
Help!
கொஞ்சம் சர்வே பண்ற.
டேய் அவனை பார்த்தேன்டா நான்.
என்ன பண்ணலாம் சொல்லு.
நீ அங்கிட்ட இறங்கு,
Don't give up. Your teammates can still recall you.
நல்ல பொசிஷனாக பார்த்து இறங்கு. ஏய் இது வேற, இதுக்கு மறந்து போயிறேன்டா சென்டரில் அமுக்கிறத.
கீழ இருந்து கொண்டு போவோமா?
உன் பேக்கப்புக்கே நான் வரேன் போ. சரி அந்த நம்ம இறங்குவோம் தெரியுமா, அந்த சைடில் இறங்கு. எல்லா வீடியோஸும் இப்போ நான் டெலிட் பண்ணிட்டு வந்தேன். லேக் ஆகுதுன்னு கருமம். உள்ள வர அப்படி லேக் ஆகுதுடா. 12 ஜிபிடா யூடியூபுக்காக வச்சிருந்த வீடியோடா. எதுவுமே நீங்கள் உருப்படியா இல்லாதனால டெலிட் பண்ணிட்டேன். நண்பா நீ என்ன அங்கே நிற்கிற?
Help!
என்ன நண்பா?
ஐயோ அடிச்சான்டா டேய்.
வந்துட்டேன் வந்துட்டேன் இரு, வந்துட்டேன் வந்துட்டேன் அங்கேயே வந்துட்டேன் வந்துட்டேன்டா.
அவன் வண்டியில வாடா. வந்தீங்கன்னா அடிக்கலாம்டா அவனை.
ஐயோ வெளியே இறங்கிட்டேனே. போச்சு நண்பா. இரு நண்பா, நண்பா அங்கேயே இரு நண்பா.
அவனை போட்டது அந்த லாக்டஸை போட்டவன் நான்.
Help!
ஏய், என்னடா அந்த சிஜி அவன் திரும்ப திரும்ப ஒரே ஆளை ஒரே ஆளை அடிக்கிறேன் நம்மாலேயே.
நண்பா
ப்ரோ ஸ்குவாட் ரஷ் ஃபுல்லாவே ஸ்குவாட் ரஷ்.
அடி அடி போடு கொல்லு அவனை,
Help!
மேலே இருக்காங்க பர்றா, மேலே இருக்காங்க பர்றா.
கொல்லு கொல்லு.
மாமா அடிங்க மாமா.
Marked a location.
இரு. ஏய் நான் ஹீலிங் போடல தம்பி.
ஒரு நாக்கு ஒரு நாக்கு ஒரு நாக்கு ஏறு, ஒரு நாக்கு. அது பாட்டு மேலே ஏறு.
இல்ல ஓடிருங்க, எல்லாம் ஓடிருங்க, எல்லாம் ஓடிருங்க.
கூடவா
ஆமா நண்பா.
ஓடிருங்க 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 ஓடிருங்க.
அந்த மான் கராத்தேல வந்து ஓல்டு மாடல் மான் கராத்தே போட்டுருவேன்.
ஏன்னா இவர் ஓடலைன்னா நம்ம எல்லா பேத்துக்கும் கேம் முடிஞ்சு.
ம். இந்த டெக்னாலஜி தான் போன தடவை உன்னை ட்ரை பண்ண சொன்னோம்.
நண்பா உண்மை.
ஆனா நீ வந்து பண்ண மாட்டேன்ட்ட.
நீ பண்ண மாட்டேன்ட்ட.
மாமா எனக்கு நீங்க மாத்தி மாத்தி கத்தும் போது சிவராயிருச்சு. ஐயோ என்ன பண்றதுன்னே தெரியல.
ஓ
அதானே எங்களோட ஸ்ட்ராட்டஜியே.
சரி, நாங்களும் சாகணும் நீயும் சாகணும்டா.
நார்மலா இருக்கணும். ஒருத்தனை கத்தி கத்தி அவனை பதட்டப்படுத்தி. ம்.
ஒழுங்காதான் ஆடிட்டு இருந்தேன், டக்குன்னு அது பண்ணு இது பண்ணு நீங்களா சிவராயிருச்சு.
ஏய் ஏய் இந்த பாட்டு நண்பா இங்க இருப்பாங்களா இல்லை மேலே போயிருவா?
இல்ல இல்ல போங்க போங்க போங்க.
பண்ணு இங்கே பண்ணு
மொத்தமும் முடிஞ்சு போயிரு நண்பா.
பாத்து மாமா பாம்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க, டக்குன்னு போட்டு வீட்டுக்குள்ள ஓடிருங்க.
I'm recalling a teammate.
இந்த மொத்தமா முடிக்கிட்டோம். தங்க
Thanks.
நண்பா. இதுக்கு வந்து நண்பா அப்படியே இதை போட்டு
அப்படியே அங்கே எதுக்குமா
எங்க வர?
இதுக்கு பீஸ்ட் போட்டு வந்துரு.
ஈஸ்ட் போட்டா அந்த வந்துடுறேன்
ரூட் அடிச்சுட்டு பொறுமையா சண்டை போடுவோம். அந்த தடவை போய் போய் அந்த இடத்துல எங்கேயும் செத்து போயிருக்கேன்.
நண்பா. ஒரு உயிரை காப்பாத்திருக்கேன் நண்பா உங்க எல்லாத்துக்கும். நண்பா நைட்டு தான் நண்பா நல்லா ஆட முடியுது நம்மளால.
ஒரு வீட்டுக்கு ரெண்டு
காலையில வந்து செஞ்சு விட்றாங்க நம்மளை.
காலையில இருக்கிற எல்லா ப்ரோ பிளேயரும் உள்ளதா இருக்காங்க.
ஏன் வேலைக்கு போக மாட்டாங்களடா இன்னைக்கு? ஏதோ நான் அந்த பூச்சி இங்கே வந்திருக்கேன் நண்பா. அங்கே ஆள் நண்பா, ஆள் நண்பாங்க.
சவுண்டு
இறங்கினாலே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
டிஸ்கஸ் நண்பா. ஆளு
டிஸ்கஸ்ல ஆள் தான், பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
அடிக்கிறதா போய் அடிக்கலாம்.
இரு நான் வரேன்.
யார்கிட்ட மாமா ப்ரூம் ஸ்டிக்?
நீங்கள் ஏன்டா புரிஞ்சுக்கு நீங்கள் எல்லாம் வெளில எக்யூப்ட் ஆகிட்டீங்கன்னா
உங்கள்கிட்ட தான் ப்ரூம் ஸ்டிக்கா?
ம்.
சொல்லுங்க போவோம். நான் ரெடியாக தான் இருக்கேன்.
போய் அடிக்கிறதா போகலாம். எனக்குலாம் சீப்புலாம் ஒண்ணுமே இல்லை.
எடுங்க எடுங்க, பொறுமையாக போவோம், போய் அடிப்போம். எடுங்க. ஏதோ வழக்கமாக இருந்த கண்டி நான் தப்பிச்சேன். இங்கே எல்லாத்துக்கும் செல்ஃபி கிடைக்கும். ஜோன் வந்துச்சு நண்பா.
வாங்க அப்படியே போய் அடிச்சுட்டு போவோம்.
ம்
டிஸ்கஸ் வாங்க, எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணுங்க.
டிஸ்கஸ் போவோம். நான் ஒரு சுற்றுறேன் டே, எங்கே இருக்கேன்னு பார்க்குறேன்டா.
போ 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 போ.
ஆனால் இந்த விளக்கமாரில் போனால் சத்தியமாக சாவு கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்க.
Watch out! Watch out! Watch out!
நண்பா.
ஆமா ஸ்மோக் போட்டிருக்காங்க பாருங்க.
இங்க வாட்ச் அவுட் கால் போடுறோங்க.
இங்கே ஏ இங்கே சிஸ்கஸ்குள்ள ஒருத்தர் இருக்கான்டா.
அது பாட்டு, அது பாட்டு.
இல்லை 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 பாட்டு இல்லை, அவன் பாட்டு மாதிரி சுட்டு உனக்கு ஒன்றா. ஃபிஸ்கஸில் ஒருத்தர் இருக்கான் நண்பா.
கை கால் ஏதாவது ஒரு ஆள் நண்பா.
அங்கே வரவா? நான் ஃபிஸ்கஸில் இருக்க விட்டுட்டேன்னா நம்மளை அடிப்பான்டா அவன்.
வரேன் பாருங்க.
டிஸ்கஸ் உங்களை எடுப்பான். நான்
ஏய் நல்லா அடிடா அவனுக்கு.
அம்மா நல்லா நல்லா அடி, நல்லா அடி, நல்லா அடி.
முடிஞ்சு முடிஞ்சு
முடிஞ்சா போங்க, அவன்கிட்ட லூட்டை பறிக்கிட்டு போவாங்க.
நண்பா என் பக்கத்துல காரு
நண்பா, இரு நண்பா.
Awesome.
என்ன ஒண்ணுமே இல்ல.
வரா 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 வரா. முடிச்சியா?
முடிச்சு விட்டாச்சு நண்பா. அவங்க நண்பா
சிறப்பு நண்பா.
பாட்டு பாட்டு.
நண்பா அள்ளுங்க நண்பா ரூட்டை.
இந்த அள்ளிட்டேன் நண்பா, இங்கே நான் அள்ளிட்டேன் நண்பா. எனக்கு போதுமான அளவுக்கு கொடுத்தேன் நண்பா இங்கே நண்பா. ஆனால் அவன் குரூப் வருவான் நண்பா. பலூன்லாம் கொடுத்தான் நண்பா. பலூனாக்கா இருக்கு நண்பா என்கிட்ட.
ஏதாவது
எனக்கு பலூன் வேணுமே, பலூன் பார்த்தா சொல்லுங்கம்மா.
வாங்கிக்கிறோம் விடு.
அம்மா ஜோனு ஜோனு ஜோன்.
ஜோன் வந்துருச்சு, போகணும். வா ரூமில் வா, உள்ளே போவோம். ரூம் வச்சிருக்கியா
ஆஹா இல்ல,
நண்பா? எங்கே ரீகால் போவா? காரில் வரவாடா உங்ககிட்ட?
ம் வா
அதான் ஓட்ட விடுவேன் எனக்கு தெரியுமே. வா தம்பி வா, வாயா வெளியே வா.
கார்ல 3 பேரும் சம்பவம் பண்ணிருக்கேன் நண்பா.
நம்மால் கூட போவோம். வசந்த் ப்ரோ வாங்க.
சேர்ந்து சாவோம், கூப்பிடுங்க.
அவர் ஆடுவாப்புல. அங்கிட்ட ஆள் இருக்க மாதிரி இருக்கு. பாட்டு பறந்தாமண்ணா.
போனன்பா இங்க போனன்பா இங்க போனன்பா இங்க
Defend the mark.
போகிறேன் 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 போகிறேன்.
போனன்பா. அந்த ஷாப்புக்கு ரைட் வாங்க.
பொறுமை பொறுமை. அந்த ஆள் வருது பாரு, கார் வருது பாரு நேரா.
அதான் Car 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 car.
Watch out!
போடுறா போடுறா போடுறா. பாட்டு போடுறான். அட கருமமே. முடி முடி முடி. உள்ள ஒரு ஆள் இருக்கான்.
அம்மா ஹிட்டு ஹிட்டு ஹிட்டு.
போ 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 கார்.
இறங்கிற இறங்கிற இரு.
ஆமா இன்னொரு நாக்கு, இன்னொரு நாக்கு, இன்னொரு நாக்கு.
அந்த காரை துரத்து நண்பா. அந்த
ஆமா மேல ஒருத்தன் இருந்தானே இப்ப.
இன்னொரு போஞ்சுக்கிட்டே போறேன் நண்பா.
இந்த போறேன் போறேன். மேலே ஒருத்தர் இருந்தேன் மேலே அந்த இதில் ரீகால், சாரி இதில்
போ நண்பா, போ நண்பா.
மேல இங்க ஒருத்தன் நாக்கு, நான் இங்க ஒருத்தன் நாக்கு வச்சேன்.
அந்த ஷாப்பிங்கில் முடிச்சு முடிச்சு முடிச்சு.
இங்க ஒருத்தன் நாக்கு வச்சான். ஆமா ஓடிக்கிட்டே இருக்கான் மாமா.
எங்கடா போனாங்க? இந்த இருக்கான் இந்த இருக்கான் பாரா டேய்.
அங்கே அந்த கார் கார்
இந்த இருக்கான் பாரா ட்ராப்பு. செத்து போயிறாங்க செத்து போயிறாங்க சொல்லிவிட்டேன்.
ரிட்டர்ன் போ நண்பா, ரிட்டர்ன் போ நண்பா. இங்க
இரு நண்பா, யாருக்குமே இதா இல்லையா?
ஏன் நண்பா இங்க இவ்வளவு தூரம் இங்க போறேன்?
சரி நண்பா. நண்பா பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் நண்பா,
ரீகால் ரீகால் ஜோஷோ.
யாருக்குமே இதாகல நண்பா, நீ போ நண்பா.
பெட்ரோல் நண்பா, பெட்ரோல் நண்பா.
இங்க
மாமா போகாதீங்க, அப்படி போகாதீங்க.
நான் பார்த்துக்கிறேன் இரு.
Watch out!
அந்த அவர் ஏன் பாருங்க.
ஏய் எனக்கு சரியான ஆகுடா டே.
பின்னாடி இருந்து அடிக்கிறியா?
மேலே முன்னாடி தான் அடிக்கிறேன்.
மேல இருக்காங்க
மேலே இருக்காங்க மேலே இருக்காங்க நண்பா. ஸ்கோப் ஒரு கருமாந்திரா ஸ்கோப் இல்லை நண்பா.
அந்த கல்லுக்கிட்ட கல்லுக்கிட்ட கல்லுக்கிட்ட.
என்கிட்ட ரெட் ஆட்டையும் இதையும் போட்டு அடிச்சுக்கிருக்கேன் நண்பா மாத்துக்கட்டுல.
மாமா பலூன்ல வராங்க மாமா.
எங்கடா இரு இரு தம்பி. நண்பா எனக்கு தீவிர லாக் நண்பா, தீவிர லாக் நண்பா எனக்கு.
நம்பர் 2 கிட்ட, நம்பர் 2 கிட்ட, நம்பர் 2 கிட்ட பலூன்ல வராங்க.
ஐயோ இந்த கேமை நான் போறேன் யூடியூப்ல போடும்போது பாரு
நண்பா. அவன் ரீகால் போயிட்டான் நண்பா.
நண்பா. என்னால் விளாடவே முடியல நண்பா, நீ வேற
இப்ப மாமா பின்னாடி இருந்தா மாமா வருவாங்க.
மார்க் வைக்க முடியுமா?
ரீகால் நமக்கு பின்னாடி தான் மாமா இருக்கு.
நண்பா. பலூன் ஒருத்தன் இதுல வரேன் நண்பா, விளக்குமாரில்
எதுல எங்கிட்டு?
விளக்குமாரில் வந்தேன் என்கிட்ட, என் மண்டைக்கு மேலே விளக்குமாறு வந்தேன் ஒருத்தன் நண்பா.
உங்க பக்கத்துல நான் தான் நிக்கிறேன் ஓப்பன்ல.
என்னால் கேம் இப்போ போனடா ஒருத்தன். எனக்கு ஒரு
இங்க இருக்கேன் நண்பா அவன்.
There's an ambush. Play it safe.
நண்பா நான் இப்போ எங்கே வரேனே தெரியல.
ஆமா ஸ்கோப் வேணுமா?
எல்லாரும் ஒரு வேணும்யா வேணும்யா ஒரு 4x 3x.
scope வேணுமா? நான் 4x.
ஏ நண்பா இங்கே ஒருத்தன் இறங்கி இருக்கேன் நண்பா.
Watch out!
இங்கே இங்கே இங்கே
Marked a location. Help!
எங்கே நீ வச்சிருக்கியா?
I got supplies.
ஆமா போட்டிருக்கேன் பாருங்க.
இல்லை இல்லை தம்பி, நான் சசூசன் கிட்ட போகிறேன் தம்பி.
முடிச்சேன் நண்பா, முடிச்சேன்
ஆமா ஆமா நானும் வரேன்.
ஐயோ
முடிச்சேன், வந்து போயிடும்.
எங்க இருக்காங்க?
ஏ அவன் ஸ்னைப்பர்ரா டே. ஐயோ மேலே மாடியில் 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 தம்பி இவரே முந்தா இருக்கான் பாரா.
எங்க இருந்து மாமா? மாடியா?
Watch out!
Vasanth Vasanth கிட்ட இருக்கான்.
இந்தா போய்கிட்டு இருக்கேன்.
மேல போயிட்டான், மேல போயிட்டான்.
திருப்பி திருப்பி வரான்டா அவன்.
குதிக்கிறான் லெஃப்ட்ல.
திருப்பி ப்ரோ நீங்கள் அப்படியே இருங்க, நம்ம மாடியில இருந்து அவனை சப்போர்ட் பண்ணலாம். அவ்வளோதான், முடிச்சு விடுங்க.
அம்மா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க மாமா.
ஏ அவுட் ஆஃப் ஜோனில் இருக்கான் ஒருத்தன்.
இதான் ஒருத்தன் வரையா பாருங்க, ஒருத்தன் வரையா பாருங்க.
ஏ
முடிச்சிட்டேன், முடிஞ்சு
குதிச்சிட்டான்டா ஒருத்தன்.
Awesome.
Super super super.
முடிஞ்சு முடிஞ்சு.
அப்பா 3x கிடச்சிருச்சு, 3x கிடச்சிருச்சு விடு.
ஆனா மாமா இருக்காங்க, இன்னும் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க.
இன்னொரு சேஃபாரு, மொதல் ரீகால் போடு, ரீகால் போட்டுக்க.
ஏய் என் பெட்டியில் சிக்ஸஸ் இருக்கிற இடத்துக்கு டேய்.
இல்லை 3x போதுமாம்மா, இப்போ ஜோன் சுருங்கிடுச்சு. இங்கே ஒரு மூமெண்ட் கேட்டுச்சு நண்பா.
Watch out!
என் கேமை பார்த்தியா, ஒரு மாதிரி ஸ்டக்காகி விட்றேன்டா. என்ன ஆடவே முடியல நண்பா, ஜோன் சுருங்கிடுச்சுடா. ஸ்னைப்பர் ஒருத்தன் அடிச்சான்டா நீ, எந்த இருக்கான் பாரு.
Watch out!
நல்ல கேமுப்பா, அண்ணா நல்ல கேமு.
Help!
மாமா எங்கிட்ட இருந்து அடிக்கிறியான் பாவத்தை.
ஸ்னைப்பர் போட்டு வைக்கிறானே.
Marked a location.
4 number எங்கிட்ட இருக்காப்ல?
இங்கே தான் இருக்காப்புல, என் கூட தான் இருக்காப்புல.
பண்ணிக்கிறாப்ல.
அரிக்கால் ஆயிட்டாரு, அதே ஆயிட்டாரு நினைக்கிறேன்.
ஆயிட்டார் ஆயிட்டார் ஆயிட்டார். எங்கே இருக்காங்கடா இப்போ தம்பி தேசிங்க?
இப்ப இந்த உங்க ஒரு ஈவெண்ட் இடம் இருக்குல்ல, அந்த மியூசிக் இது ப்ளே பண்றது
ஆமாம் ஆமாம். ஏ நம்மளுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான், அவனை பார்த்துக்கோ. நம்மளுக்கு பின்னாடி ரைட் சைடில் இந்தா சொன்னா, ரைட் சைடா லெஃப்ட் சைடா?
இந்த காமிச்சு கொடுத்துட்டேன் பாருங்க.
இது எனக்கு லேக்குடா, சுத்தமாக ஆட முடியலடா.
லெஃப்ட் சைடு
இந்த கூறடா கூறடா தம்பி.
Watch out!
போயிட்டு தான் இருக்கேன். இந்த ஒருத்தன் ஓடி வரையா பாருங்க.
போடு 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 அவனை.
என்ன ஒரு புல்லட்டு கூட போட மாட்டேங்குது.
நண்பா சரியான இது நண்பா. அச்சோ
ஆமா இங்கிட்ட இருந்து எவனை அடிக்கிறியா மாமா?
இங்கிட்டு இருந்தா ஒருத்தன்
ஆமா, அந்த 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 ஜோன் இதுல இருந்து, அந்த மியூசிக் பேண்ட் இடத்துல இருந்து
ஆமா இங்கிட்ட இருந்து வளர்க்குறேன் பாருங்க.
Help!
இந்த கூரை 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 பார்த்துக்கோ
Watch out! Watch out! Help!
முடிச்சு விட்டாங்க போ டீமே.
மொத்தம் டீமே முடிச்சு.
நண்பா நீ இவங்க பாரு நண்பா, வர மாதிரி நண்பா, வர மாதிரி.
சையத் மாமா நீங்க ஒரு ஆள் தான். ஒருத்தன் வரையா பாருங்க, அவங்க தான் வரையா பாருங்க.
Help!
நண்பா. எனக்கு லேக் நண்பா, ஒண்ணுமே செய்ய முடியல நண்பா என்னால.
உங்கள்ட்ட தான் வரையா, உங்கள்ட்ட தான் வரையா.
அவங்க மட்டும் தானே இது டீமே.
இவங்க என்ன ஒரே டீம் தான்.
ஆமா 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 ஆமா, எல்லாம் ஒரே டீம் தான். அவங்க இப்ப வின்னர் கூட
இந்த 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 இதை போடுறேன், யூடியூப்ல போடுறேன் பாரு எப்படி இருக்குன்னு பாரு. கருமம்.
அட்ஜஸ்ட் பண்ணி விளாடவே முடியல நண்பா, ரொம்ப சிரமமாகி போச்சு நண்பா. கேமை நான் கேன்சல் பண்ணிட்டு வரேன்டா.